இந்த நாட்டில் ஒரு அரசியல் கூட்டணினா பாரிசான் நேஷனல் வந்து ஒரு அருமையான கூட்டணி. ஏன் இந்த கூட்டணியில தான் வந்து இந்த காலகட்டத்தில் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனால பாரிசான் நேஷனல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது நம்ம வந்து விட்டுட்டு கை கழுவிட்டு போனால் அதில் அர்த்தம் இல்லை. ஒருத்தர் வந்து கஷ்டத்தில் இருக்கும் போது அவங்கள விட்டு போகிறது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு நன்மையும் இல்லை, அதில் வந்து ஒரு பெரிய பெருமையும் இல்லை. ஒருத்தனை வந்து நம்ம வந்து அவன் நல்லா நிறுத்தி நிற்கிறதுல விட்டுட்டு போனால் அப்போ இருக்க பெருமை நம்மளுக்கு. எனக்கா நீ என்ன இருந்தாலும் இருந்துட்டு போ, நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு போனால் அப்போ நம்மளுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனால பாரிசான் நேஷனல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது நம்ம வந்து விட்டுட்டு கை கழுவிட்டு போனால் அதில் அர்த்தம் இல்லை. அதே வேலையில் வந்து நீங்கள் எங்கள் வரலாறுல பார்த்தீங்கன்னா நாங்கள் 45 பேர் கூட்டத்தில், உச்சிமன்ற கூட்டத்தில் 45 பேரில் வந்து 44 பேர் தேசிய முன்னணியில் தான் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் பண்ணோம். அவர் ஒருத்தர் மட்டும் இதை ஏற்றார். ஸோ அதனால எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அது வரைக்கும் நாங்கள் இருப்போம். எங்களை ஏற்றுக்கிட்டால் நாங்கள் இருப்போம், வேணான்னு சொன்னாலும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் போராட்டத்தை நாங்கள் சொல்லுவோம். ஏன்னாக்கா இதே தான் நாங்கள் வந்து மக்களுக்கும் செய்வோம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மக்களை கை கழுவிட்டு போயிட முடியுமா சொல்லுங்க? முடியுமா? முடியாது. ஏன்னாக்கா நாங்கள் மக்கள் முற்போக்கு கட்சி. மக்கள் முற்போக்கு கட்சினா நாங்கள் தான் மக்களோட இருக்கணும். அப்போ நாங்கள் எங்கள் நம்பிக்கை இந்த நாட்டில் ஒரு அரசியல் கூட்டணினா பாரிசான் நேஷனல் வந்து ஒரு அருமையான கூட்டணி. ஏன் இந்த கூட்டணியில தான் வந்து மக்களுக்கு வந்து எல்லா மக்களும் எல்லா இனத்தில் சேர்ந்த மக்களுக்கும் ஒரு வழி இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாட்டில் நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். எனக்கு அந்த மாதிரி ஒரு நிரந்தரம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் உட்காந்துருக்கோம். இதைத்தான் வந்து நீக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கேட்டுட்டு அதே நேரத்தில் பாரிசான் நேஷனல்னு சொல்லப்பட்ட தேசிய முன்னணிக்கு எங்கள் ஆதரவை கொடுத்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ரொம்ப பேஷனாக நிற்கிறோம். அதுதான் எங்களோட ரீசன் ஏன் பாரிசான் நேஷனல் கூட இருக்கு. நண்பனும் கெட்ட காலத்தில் எதிரியும் ஆள் இல்லை. நாங்கள் நல்ல காலத்தில் வந்து உங்களுக்கு எதிரி ஆனாலும் ஆகும், ஆனால் கெட்ட காலத்தில் உங்களை விட்டுட்டு போக மாட்டோம். இதுதான் நாங்கள் மக்கள் முற்போக்கு கட்சி.